அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பது ஒரு தண்ணீர் ராசி. இருந்தாலும் இவங்களுடைய மனமும் அப்படித்தான் இருக்கும், அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. இதை செய்யலாமா வேண்டாமா, போவோமா இருக்கலாமா அப்படின்னு முடிவெடுக்க தெரியாமல் கொஞ்சம் திணறுவாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு படு நிதானமாக கலந்து ஆலோசித்து ஒரு முறைக்கு பல முறை பல பேர்த்துக்கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஒவ்வொன்றையும் பல முறை யோசித்து தான் முடிவெடுக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அப்படி ரொம்ப நேரம் யோசித்து முடிவெடுத்தால் அந்த முடிவு இவங்களுக்கு சாதகமாக தான் பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி மற்றவங்கள பரிசோதனை செய்கிறதுல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். காத்திருந்து வெற்றி பெறக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களை எப்படி சொல்கிறதுனா, நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். அதனை அவங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால யோசிக்காமல் முடிவெடுப்பாங்க, கொஞ்சம் முன்கோபிகள். ஆனால் நம்மளுடைய விருச்சிக ராசியில் இருக்கிற செவ்வாய் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசித்து செயல்படுவாங்க. இவங்களுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் எதிரிகளை காக்க வைத்து அதுக்கப்புறம் அவங்கள வெல்லக்கூடிய ஒரு திறமைசாலிங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரகசியங்களை திட்டமிட்டு செயல்படுவாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் படாத பாடுபட்டு ஒரு முடிவு எடுக்க முடியாமல் ஒரு தெளிவில்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த மனக்குழப்பம் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் செல்கிறதுக்கு அவர் நல்ல ஒரு எளிமையான முறையில் நல்ல ஒரு பலி பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு தருவார். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்துட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நாங்கள் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அது கரெக்டாக அமையும். அதனால் உங்களுடைய சொந்த ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வழங்குவார். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நேர்மையான சிந்தனை உடையவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். நேர்மையான சிந்தனை இருக்கிறதுனால வாழ்க்கையில் பல சாதனைகளை இவங்க செய்வாங்க. இவங்களுக்கு இந்த வார கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே நேரம் குருவும் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில் பதியிருக்கிறது. எனவே செல்வ நிலை படிப்படியாக உயரும், உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு தலைமை பொறுப்புலாம் தேடி வரும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய லட்சியவாதியாக ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட இந்த வாரத்தில் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. புத ஆதித்ய யோகமும் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கிறதுனால ஏதாவது ஒரு புனித பயணங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்கரகம் பெறும்போது வக்கரகம் பெறும்போது வீட்டில் ஏதாவது ஒரு சுப விரயம் இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்கும். இது போன்ற நேரங்களில் உங்களுடைய இல்லங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றம், பராமரிப்பு பணியோ அல்லது வீடு ஏதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதில் அதற்கான முயற்சி அல்லது ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த விரைய செலவு சுப செலவுகளாக மாற்றிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் கொஞ்சம் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலுமே க கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களை குறைய கேட்டு அந்த குறையெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் நிவர்த்தி செய்வீங்க. அதனால் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் உங்களை பாராட்டுவாங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வேலை பார்க்கும் பிள்ளைகளே இருந்தாலும் கூட அவங்க வெளிநாட்டில் போய் வேலை செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ப முன்னேற்றத்தில் வருவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். அவர் நீச்சம் பெறுவதனால பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருப்பினும் நான்காம் இடத்துல செவ்வாய் பதிவதால் தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வீட்லேயும் கூட பாக பிரிவினை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனையாக இருந்த அண்ணன் தம்பி உறவுலாம் கூட இந்த டைமு ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையாகவும் நீங்கள் செயல்படுறதுனால இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை எப்பயுமே மறந்துடாதீங்க. உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து பிரார்த்தனை செய்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெருமைக்குரிய சம்பவங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருமையாக செயல்படுவீங்க. உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய வாகனமாக இருக்கட்டும் அல்லது வீட்டில் இருக்கிற பழைய பொருள்களாக இருக்கட்டும் அதெல்லாம் மாற்றிட்டு புதிய பொருள்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கடகராசியில் உள்ள செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் வக்கரகம் பெறுவது இந்த நேரத்தில் அருகில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அவங்கக்கிட்ட வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களை அருகில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் மனக்கவலையில் இருப்பீங்க. அதே நேரம் வாங்கிய சொத்தால் நல்ல ஒரு லாபமும் இந்த டைமு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. பண பொறுப்பு ஒரு சிலருக்கெல்லாம் பணத்துக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்கிட்ட பணம் வாங்கி நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த தொகையெல்லாம் கூட இந்த டைமு உங்களுடைய கைக்கு வரும். அதனால் ஒரு உங்களுடைய வாக்கை நீங்கள் காப்பாற்றுறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய புகழ், அதிகாரம் இதெல்லாமே சிறப்பாகவே இருக்குது. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஆசிரியரோட பாராட்டு இந்த வாரத்தில் கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பெண் பெறதுனால உங்களுடைய ஆசிரியர் உங்களை பாராட்டுவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலையோடு இருப்பீங்க. இருந்தாலும் துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கிறதுனால வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். அதனால் சுப செலவுகள் ஏதாவது ஒன்று இந்த வாரத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்துட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.